Akilam media நேயர்களுக்கு வணக்கம். பூஜ்ஜியத்திலிருந்து மீண்டும் கட்டப்படும் காசா, நீண்ட பயணத்திற்கு காத்திருக்கும் மக்கள். நடைப்பயணமோ அல்லது கார் பயணமோ தங்கள் வீடுகளை நோக்கிய பயணத்தை பாலஸ்தீனர்கள் மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த 15 மாதங்களாக புலம்பெயர்ந்து வாழ்ந்த காசா மக்களுக்கு இது அதிக தூரமில்லை. ஏனெனில் காசா ஒரு சிறிய பகுதிதான். போரால் கடுமையாக சேதமடைந்துள்ள இந்த பகுதியை நோக்கிய அவர்களது பயணம் என்பது ஒரு நிச்சயமற்ற எதிர்காலத்தின் தொடக்கம் மட்டுமே. இந்த பகுதியில் நிலவக்கூடிய மனிதாபிமான நெருக்கடியின் அளவை புரிந்து கொள்வது கடினம். இங்கு எந்த வசதிகளும் இல்லை, பொது சேவைகளும் இல்லை, மின்சாரம் இல்லை, தண்ணீர் இல்லை, உட்கட்டமைப்புகள் இல்லை என்று காசா பத்திரிகையாளர் காடா எல் குர்த் கூறுகின்றார். இப்போது வடக்கு காசாவிற்கு திரும்பி செல்ல தயாராகி கொண்டிருக்கின்றார். நாங்கள் மீண்டும் எங்களை தொடக்கத்திலிருந்து நிறுவிக்கொள்ள வேண்டும். பூஜ்ஜியத்திலிருந்து உடனடி தேவைகளான உணவும் தங்கும் இடமும் அளிப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றன. இந்த சண்டை தொடங்கியது முதல் நாங்கள் பார்த்திராத அளவு உதவிகள் வந்து கொண்டிருக்கின்றன என ஷாம் ரோஸ் சொல்கின்றார். எனவே உணவு, தண்ணீர், போர்வைகள், சுகாதார பொருட்கள் போன்ற அடிப்படை தேவைகளை எங்களால் பூர்த்தி செய்ய முடிகின்றது. ஆனால் அதை தாண்டி மிக நீண்ட பாதை இது. காசாவின் இடுபாடுகளில் இருப்பிடங்களை கண்டுபிடிப்பது மிக பெரிய நீண்டகால சவால்களில் முதன்மையானது. யுத்தத்தின் தொடக்க வாரங்களில் 70,000 பேர் காசா நகரையும் அதன் சுற்றுப்புறங்களையும் விட்டு வெளியேறினர். எவ்வளவு என தெரியாத அளவிலானவர்கள், ஒருவேளை கிட்டத்தட்ட 40,000 பேர் தங்களது இடங்களிலேயே இருந்தனர். காலி செய்யப்பட்ட இடங்களில் சில முற்றாக அழிக்கப்பட்டன, மற்றவை பெயரளவில் பிழைத்திருக்கின்றன. அக்டோபர் 2023 முதல் காசாவின் 70% வீடுகள் சேதப்படுத்தப்பட்டோ அல்லது அழிக்கப்பட்டோ இருப்பதாக ஐநா மதிப்பிட்டுள்ளது. வடக்கு பகுதியில் மிக மோசமான பாதிப்பும் ஏற்பட்டுள்ளது. போருக்கு முன் 2 லட்சம் மக்கள் தொகையில் இருந்த ஜபாலியா கிட்டத்தட்ட முழுமையாக அழிக்கப்பட்டுவிட்டது. இந்த பகுதிகளில் பாதி பேர் காசாவின் மிக பழமையானதும் மிகவும் பெரியதுமான ஒரு அகதிகள் முகாமில் வசிக்கின்றனர். கூடாரத்தில் வசிக்கும் நாட்கள் பலருக்கு இன்னமும் முடிவுக்கு வரவில்லை என்பது தெளிவு. காமாசால் நடத்தப்படும் காசா அரசு ஊடக அலுவலகம் உடனடியாக 1,35,000 கூடாரங்கள் மற்றும் மூடிய வாகனங்கள் தேவை என அவசர கோரிக்கையும் விடுத்துள்ளது. ஆகஸ்ட் மாதம் முதல் எல்லையில் தேங்கி கிடந்த 20,000 கூடாரங்களையும் பெருமளவிலான தார்பாய் மற்றும் படுக்கைகளையும் தற்போது கொண்டுவர முடிவதாக ஐநா தெரிவித்துள்ளது. ஆனால் தங்குமிடத்திற்கு திடீரென ஏற்பட்டுள்ள தேவையை பூர்த்தி செய்ய போராட வேண்டியிருக்கும் எனவும் கூறியுள்ளது. நிவாரண பணிகளை மேற்கொள்ள உலகிலெங்குமே இவ்வளவு கூடாரங்கள் தயார் நிலையில் இல்லை என்கின்றார் ரோஸ்.
ஏற்கனவே இருப்பிடத்திற்கான தேவை அதிகமாக உள்ள நிலையில் வீடுகளை விட்டு ஓராண்டுக்கு முன் வெளியேறியவர்கள் திரும்ப வந்து இருக்க இடம் தேடும் போது இருப்பிடத்திற்கான அழுத்தம் அதிகரிக்கும் என யுத்த காலம் முழுவதும் வடக்கிலேயே இருந்தவர்கள் அஞ்சுகின்றார்கள். இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. ஏனென்றால் மக்கள் இதுவரை தெற்கில் உள்ள உறவினர்கள் அல்லது நண்பர்கள் வீட்டில் தங்கியிருந்தனர். இப்போது அவர்கள் அந்த வீடுகளை காலி செய்து அவற்றின் உரிமையாளர்களுக்கு வழங்க வேண்டும். எனவே ஒரு புது வகையான இடமாற்றம் தொடங்கியுள்ளது. தனது கட்டடத்தில் ஏற்கனவே 4 குடும்பங்கள் வசிப்பதாகவும் மேலும் 3 குடும்பங்களை எதிர்பார்ப்பதாகவும் சொல்கின்றார் அஸ்மா. போதிய இடமின்மையும் தனிமையின்மையும் ஏற்கனவே பிரச்சனைகளை உருவாக்கி இருப்பதாகவும் கூறுகின்றார். அகதிகள் திரும்புவது மேலும் பல விளைவுகளையும் ஏற்படுத்தி வருகின்றது. உறைய வைத்த மீன் வாங்குவதற்காக இன்று சந்தைக்கு முதல் முறையாக சென்றேன் என்றார் அஸ்மா. ஆனால் ஏற்கனவே வியாபாரிகள் விலையை உயர்த்த தொடங்கிவிட்டனர். ஏற்கனவே அரிதான தண்ணீர் மற்றும் மின்சார விநியோகத்தின் தேவையும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இவ்வளவு கஷ்டங்கள் எதிர்பார்க்கப்பட்டாலும் வீடு திரும்புவோர் தங்களது நிம்மதியை எதிர்பார்த்து நம்பிக்கையுடன் செல்கின்றார்கள். ஒரு வழியாக நாங்கள் ஆறுதலை கண்டறியக்கூடிய வடக்கிற்கு திரும்புவதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கின்றோம் என ஒரு பெண் பிரபல ஊடகம் ஒன்றிற்கும் தெரிவித்திருந்தார். தெற்கில் நாங்கள் அனுபவித்த துன்பங்களை விட்டுவிட்டு திரும்புகின்றோம். காசாவின் வடக்கு மூலையில் இஸ்ரேலுடனான எல்லைக்கு அருகில் உள்ள ஃபெய்ட் கனவுன் அடையாளம் தெரியாத அளவு உருக்குலைந்திருப்பதாக அங்கிருந்து அண்மையில் கிடைத்த தகவல்களும் கூறுகின்றன. மக்கள் தற்காலிகமாகவோ நிரந்தரமாகவோ எகிப்து அல்லது ஜோர்டானுக்கு செல்ல வேண்டும் என்று டொனால்ட் ட்ரம்ப் ஓர் ஆலோசனையை முன்வைத்துள்ளார். இந்த ஆலோசனைக்கு எகிப்திய மற்றும் ஜோர்தான் அதிகாரிகள் உடனடியாக கண்டனம் தெரிவித்தனர். திடீரென அகதிகள் வருகை அதிகரித்தால் ஏற்படும் சமூக மற்றும் பாதுகாப்பு பிரச்சினைகளை நினைத்து இரு நாடுகளுமே அஞ்சுகின்றன. ஜோர்தான் ஜோர்தான் மக்களுக்கானது, பாலஸ்தீனம் பாலஸ்தீனர்களுக்கானது என்றார் ஜோர்தானின் வெளியுறவு அமைச்சர் ஹைமான் சஹ்வாடி. அவரது நாட்டில் ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட 2.4 மில்லியன் பாலஸ்தீன அகதிகள் உள்ளார்கள். அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் ஆலோசனைக்கு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவின் அமைச்சரவையில் உள்ள வலதுசாரியினர் மத்தியில் பெரும் வரவேற்பு கிடைத்தது. காசா உடனடியாக புனரமைக்கப்பட்டு காசா மக்களுக்கு சிறந்த எதிர்காலத்திற்கு நம்பிக்கை விதைக்கப்படாவிட்டால் ஸ்மோட்ரிச் அவர் நினைத்ததை சாதிக்கக்கூடும். முதல் சில மாதங்களில் என்ன நடக்கின்றது என பார்ப்பார்கள் என நினைக்கின்றேன் என்கின்றார் பத்திரிகையாளர் ஹாடா எல்ஹுர்த். அவர்கள் எல்லாவற்றையும் இழந்து மறுசீரமைப்பு பணிகளை தாமதமானால் மக்கள் காசாவில் தங்க மாட்டார்கள் என நினைக்கின்றேன். அக்டோபர் 2023 யுத்தம் தொடங்கியது முதல் சுமார் 1,50,000 பேர் ஏற்கனவே வெளியேறிவிட்டார்கள். வசதி படைத்தவர்கள் நல்ல எதிர்காலத்தை தேடிக்கொண்டு அரபு நாடுகளுக்கு அல்லது வேறு நாடுகளுக்கு சென்று விடுவார்கள் என எதிர்பார்ப்பதாக சொல்லும் காடா இருப்பதிலேயே ஏழைகளே எஞ்சியிருப்பார்கள் என்றும் கூறுகின்றார். மக்களுக்கு இதைவிட நல்ல வாழ்க்கை வேண்டும் என்ற ட்ரம்பின் கூற்றை ஏற்றுக்கொள்கின்றேன் என்று அவர் சொல்கின்றார். அது ஏன் காசாவில் இருக்கக்கூடாது?
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள தொடர்ந்தும் அகிலம் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.